Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான நல்ல கிறிஸ்பியான எக் பப்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து கொடுங்க. பேக்கரிக்கே கூட்டிகிட்டு போனாலும் உங்களை பப்ஸு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த பப்ஸ் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனால் இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கைகளால் இதை பிசைஞ்சு கொடுத்துக்கணுங்க. தண்ணிகளை தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அந்த மாவு பக்குவம் வருங்க. ஒரே அடியாக சேர்த்துட்டோன்னா ரொம்ப மாவு இலக்கமாக ஆகிடும். பாருங்க, இந்த மாவை இது போல் பெரட்டும் போது ஒட்டாமல் வரணும். இது போல் நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே இந்த பவுலில் வச்சுட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது போல் நம்ம எண்ணெயை மேலே சேர்க்கும்போது இந்த மாவு காயாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு வெயிட்டிங்கில் விட்டுடலாம். இந்த டைமு ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி பண்ணலாங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இந்த ஆயில் சூடான பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நிறைய சேர்க்க வேணாங்க, காரம் அதிகமாகிடும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டு வெங்காயமே நமக்கு நாலு பப்ஸு வரை செய்யலாங்க. நீங்கள் எவ்வளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை கூடவோ குறைச்சவோ ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கண்ணாடி பக்குவத்தில் சுருளை வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் வதக்கி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா வதங்கின பிறகு இப்போ சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப சின்ன சைஸாக எடுத்துருக்கிறேன். சப்போஸ் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா பாதி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளிகள் வெங்காயம்லாம் நல்லா சுருளை வதங்கின பிறகு இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிக்சடு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க.
சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எக் பப்ஸு செய்ய போகிறோம். அதனால் இது கூட வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் வெஜ் பப்ஸு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பக்குவத்தில் வேக வைத்த உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட்டுகளை துருவி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு இது போல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு மாவு பார்க்கலாங்க. இந்த மாவு நமக்கு நல்லாவே சாஃப்டாக ஊறி இருக்குது. இப்போ இது போல் ஃபஸ்ட்டு ரெண்டு லேயராக பிரிச்சுட்டு பிறகு இதை நாலு லேயராக பால்ஸாக ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டையை மட்டும் இது போல் எடுத்து நல்லா உருட்டிட்டு கேஸ் மேடையிலேயே இது போல் மாவு தூவி விட்டுட்டு இந்த ஒரு உருண்டையை வைத்து கைகளால் ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே லைட்டாக நம்ம மாவு தூவி விட்டுட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா நம்ம திரட்டிக்கலாங்க. நல்லா நம்ம மெல்லிசாவே திரட்டிக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா திரட்டிக்கணும். மாவு எப்படி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருதில்ல. இதே போல் நம்ம நாலு லேயருமே ஈவனாக நம்ம திரட்டிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக மெல்லிசாக கிடச்சிருக்கு. இப்போ ஒரு லேயரை இது போல் வச்சுட்டு இது மேலே ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது போல் சேர்த்துட்டு இது ஃபுல்லாக நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம பட்டரை சேர்க்கும் போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸாக கிடைக்குங்க. இது மேலே லைட்டாக நம்ம மைதா மாவுகளை தூவி விட்டுக்கலாம். இது போல் தூவி விடும்போது ஒன்றோட ஒன்று லேயரு ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இதே போல் நம்ம நாலு லேயர்களையுமே ஒன்று மேலே ஒன்று வைக்கும்போது இது போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை இது மேலே அப்ளை பண்ணிவிட்டு மேலே மைதா மாவுகளை தூவி விட்டுக்கணும். ஃபைனலாக இது போல் நம்ம ரெண்டு லேயராக மடித்து விட்டுட்டு அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது மேலே பட்டரை நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக நம்ம மைதா மாவுகளையும் இது மேலே தூவி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா இது போல் ரெண்டு மடிப்பாக மடித்து கொடுத்துக்கணும். பாருங்க, நமக்கு இது போல் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இது போல் லைட்டாக நம்ம ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் நம்ம இதே கேஸ் மேடையிலே மாவு தூவி விட்டுட்டு இதை நல்லா நம்ம திரட்டிக்கலாம். நல்லா கட்டமான ஷேப்பில் இது போல் திரட்டிக்கணுங்க.
இப்போ இதனுடைய ரெண்டு கார்னரையுமே ஈவன் ஷேப்புக்கு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பப்ஸ் மடிக்கிறதுக்கு நாலு ஷீட் இது போல் கட் பண்ணிக்கலாங்க. இந்த ஷீட்டை நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க. அப்போ தான் இந்த பப்ஸு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இது இருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி அவித்த முட்டைகளை இது போல் நம்ம நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த முட்டைகளை கட் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உடையாமல் வரும். இப்போ ஒரு ஷீட்டை இது போல் எடுத்துட்டு இது மேலே ரெடி பண்ணி வைத்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம், அளவுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு கட் பண்ணி வைத்த ஒரு முட்டையை இந்த ஷேப்பில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஷீட் எடுத்து இது போல் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதனுடைய கார்னரை இது போல் நம்ம லைட்டாக இது போல் ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். அழகாக நமக்கு க்ளோஸ் ஆகிடுங்க. இது போல் நம்ம ஈவனாக நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராகவே நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம பிளேட்டில் இது போல் வச்சுக்கலாம். இதே போல் நம்ம நாலு ஷீட்டுகளையுமே மசாலாவை அளவோடு ஸ்டஃப் பண்ணிவிட்டு இது போல் முட்டைகளை இது போல் சேர்த்துட்டு நல்லா இதை க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ஷீட்டை நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா லேயர் லேயராக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு இப்போ இது மேலே நம்ம ஒன்று ஒன்றா இது போல் சேர்த்துக்கலாம். நம்ம க்ளோஸ் பண்ணினோம்ல அந்த பக்கத்தை எண்ணெயில் படுற மாதிரி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம க்ளோஸ் பண்ணினோம்ல அந்த பகுதி பிரியாமல் வருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் லைட்டாக நம்ம மூவ் பண்ணி விட்டுக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இந்த பக்குவத்தில் சேர்த்தா போதுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இது போல் நம்ம இதை பெரட்டி விட்டுக்கலாம். இது நம்ம ஸ்லோவாக தாங்க வேக வச்சு எடுக்கணும். இது போல் நம்ம எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கணுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த ஷீட்லாம் நல்லா வெந்து வரும், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், பப்ஸ் வேக வைக்கிறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா இது போல் செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு பேனில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு அது மேலே ஸ்டாண்டை வச்சுட்டு ஒரு பிளேட்டில் இந்த பப்ஸுகளை இது போல் வச்சு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் பிறகு நம்ம எடுத்தோன்னா இந்த பப்ஸு நமக்கு சூப்பராகவே நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுங்க. இதில் உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடோ அதன்படி நீங்கள் செய்துக்கலாம்.
இப்போ இதை இது போல் மூவ் பண்ணிவிட்டு பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு நல்லா நம்ம கோல்டன் கலர் வரும் வரை நல்லா இதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா வேகும்போது தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. பாருங்க, நமக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா கோல்டன் கலரில் கிடைச்சிருக்குல்ல. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக நமக்கு பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. டச் பண்ணும் போதே தெரியுதுங்க, நல்ல கிறிஸ்பியாக இருக்குது மேலே. பாருங்கள், நமக்கு நல்ல லேயராகவும் கிடைச்சிருக்குது. இப்போ ஒரு பீஸை மட்டும் நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கட் பண்ணும் போதே நமக்கு நல்ல லேயர் பிரிஞ்சு வருதுல்ல. பாருங்க, நல்லா சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் ரொம்பவே பர்ஃபெக்டாக நமக்கு பப்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக் பப்ஸ் வேணும்னா முட்டையை அவித்து கட் பண்ணி செய்துக்கலாங்க. சப்போஸ் வெஜ் பப்ஸ் வேணும்னா மசாலா வதக்கும் போது வேக வைத்த காய்களாக சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது போல் நீங்கள் ஒரு முறை வீட்டில் பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தாலே போதுங்க. பேக்கரிக்கே கூட்டிகிட்டு போனாலும் பப்ஸ் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இது போல் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.